அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான கமலமுனி சித்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இவர் குறவர் இனத்தைச் சேர்ந்தவர். குறவர் குடியில் வைகாசி மாதம் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தார். சிலர் வந்து இவரை நான்முகனே, அதாவது பிரம்மனே வந்து கமலமுனிவராக அவதரித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் போகரிடம் சீடராய் சேர்ந்து யோகம் கற்றார், யோகக்கலையை கற்றார். அவருடைய சித்தர் கூட்டங்களில் ஒருவராக புகழப்பட்டவர். இவர் திருமூலரோட சீடர்களில் முதன்மையான சீடர். இவர் ஞான கருத்துக்களை பாமரர்களுக்கு போதித்தார். திருமூலரின் பிரதான சீடரான இவர் கமலமுனி முன்னூறு, ரேகை சாஸ்திரம் போன்ற பல்வேறு நூல்களை இயற்றியவர். குதம்பை சித்தர், அழுகுனி சித்தர் போன்றோர் இவருடைய சீடர்கள். சுமார் நாலாயிரம் ஆண்டுகள் இவர் உயிர் வாழ்ந்ததாக கூறப்படுகின்றது. இவர் பாரத தேசத்தில் இருந்ததைக் காட்டிலும் சீனாவில் அதிக காலம் இருந்ததாக போகர் சொல்கின்றார். திருமூலர் இவரை காலங்கிநாதர், கஞ்சமலையன் என்று பல பெயர்களில் குறிப்பிடுகின்றார். இவர் ஜீவசமாதி அடைந்த இடம் திருவாரூர். திருவாரூர் தியாகராஜர் சன்னதி சன்னதியில் அம்மன் சன்னதிக்கு அருகே வலதுபுறமாக கமலமுனியின் ஜீவசமாதி இருக்கின்றது. இவரை வணங்கினால் யோகக்கலையில் தேர்ச்சி பெறலாம். தை மாதம் பூசம் நட்சத்திரம் தொடங்கி பனிரெண்டு பூச நட்சத்திர நாட்கள் இவரை வழிபட்டு ஆராதித்தால் எண்ணிய எண்ணங்கள் யாவும் ஈடேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழ் சித்தர்கள் வரிசையில் கமலமுனி முக்கியத்துவம் வாய்ந்த சித்தராக இருக்கின்றார். இவர் ஒரு யோகி, அதாவது யோகக்கலையில் வல்லுனர், வைத்தியர், சித்த வைத்தியத்தில் வல்லுனர். இது தொடர்பாக பல நூல்களை எழுதியிருக்கின்றார். இவர் பிராணாயாமம், அதாவது சுவாச கட்டுப்பாட்டிற்கு முக்கியம் அளித்திருக்கின்றார். உயிர் ஆற்றலை வளர்ப்பதற்கு அது எவ்வளவு தூரம் இன்றியமையாதது என்பதை அனைவரும் அறியும் வகையில் உணர்த்தியுள்ளார். தியானம் மன அமைதிக்காக செய்ய வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்றார். உடல் ஆரோக்கியத்திற்கு மூலிகை வைத்தியம் பற்றி விரி விரிவாக பல நூல்கள் எழுதியிருக்கின்றார். இவர் பூச நட்சத்திரத்தில் அவதாரம் செய்ததால் பூச நட்சத்திரக்காரர்கள் வழிபடுவது மிகவும் சிறப்பு. அனைவருமே திங்கட்கிழமைகளில் தொடர்ந்து வழிபடலாம். பொதுவாக சித்தர்களை திங்கட்கிழமைகளில் தொடர்ந்து பனிரெண்டு முதல் பதினெட்டு வாரங்கள் வழிபட்டு வந்தால் அவர்களின் ஆசி கிடைக்கும். வழிபடுவதற்கு முன்னர் ஐந்து நெய் விளக்குகளை ஏற்றி வைத்து ஆலயத்தை வலம் வந்து சித்தர் ஜீவசமாதி முன்னிலையில் ஒரு சிறிய துண்டு அல்லது பாய் விரித்து அமர்ந்து சித்தர் போற்றிகள் கூறி தியானம் செய்து அமைதியாக வழிபாடு செய்ய வேண்டும். அதே போலவே அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் சித்தர்களுக்கு மலர் மாலை சாற்றி வழிபாடு செய்வதும் சிறப்பை தரும். செய்யும் பணிகளில் நிறைவை பெறுவதற்காகவும் சமயோசித சிந்தனை, மற்றவர்களை வழிகாட்டு நடத்தும் ஆற்றல் இவற்றை பெறுவதற்காகவும் கமலமுனி சித்தரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. கமலமுனி நாதரோட போற்றியை பற்றி இப்போ சொல்கிறேன். கமலமுனி நாதனே கைலை மலை யோகனே நற்போத கமலமுனி சித்தரே போற்றி. இமவான் மகள் ஈசனின் தேவி அருள் உபதேசம் பெற்ற கமலமுனி சித்தரே போற்றி. அமரர் போற்றும் ஆரூர் தலத்தில் அனந்தகால யோகம் கொண்ட கமலமுனி சித்தரே போற்றி. எவனது உலகம் புகுந்த உயிரையும் மீட்டு வரவல்ல கமலமுனி சித்தரே போற்றி. இந்த போற்றியின் பொருள், கமலமுனி கைலை மலையில் சிவயோகம் புரியும் நல்ல ஞானம் பெற்றவர், பார்வதி தேவியின் அருள் உபதேசம் பெற்றவர், திருவாரூரிலும் நீண்ட காலம் யோகம் செய்தவர், இறந்தோரையும் பிழைக்க வைக்கும் ஆற்றல் பெற்றவர் என்பது இந்த போற்றிகளோட பொருளாகும். இந்த போற்றியினை பாடி கமலமுனியை தொழுது ஆசியினை பெறுவோமாக. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.